பீகாரில் நடந்த nag panchami விழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் உயிருள்ள பாம்புகளுடன் நடனமாடும் காட்சிகள் இப்போது இந்தியா முழுவதும் வைரலாகி வருகிறது. பீகாரின் சமஸ்டிபூர் மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சமீபத்தில் கெங்கியா காட்டில் நடந்த nag panchami விழாவுக்கு குவிந்தார்கள். இது பல நூற்றாண்டுகளாக நடைபெறக்கூடிய ஒரு பழமையான விழா. இந்த விழாவில் பங்கேற்ற குழந்தைகள் முதல் பெண்கள் வரை கழுத்தில் உயிருள்ள பாம்புகளை சுற்றி கொண்டும், கைகளில் சுற்றி கொண்டும், தலையில் உட்கார வைத்தும், கைகளில் பிடித்து கொண்டும் சர்வசாதாரணமாக கொண்டாட்டங்களில் ஈடுபட்ட காட்சிகள் இப்போது சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருகின்றன. பொதுவாக கருட புராணத்தின்படி nag panchami நாளில் பாம்புகளை வழிபடுவதால் வாழ்வில் வளம் பெருகும், நோய்கள் குணமாகும், குழந்தை பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் பீகார் மாநிலத்தில் இந்த விழாவை ஆண்டுதோறும் நடத்தி வருகிறார்கள். இந்த பாம்புகளை சில வாரங்களுக்கு முன்பே பிடித்து விழா முடிந்த பிறகு மீண்டும் காட்டில் விடுகிறார்கள். இருப்பினும் ஒரு சில பாம்புகள் இறந்து விடுவதும் உண்டு. இது இந்திய வனவிலங்கு சட்டத்தின் கீழ் ஒரு வேதனையான மற்றும் சட்டவிரோதமான செயலாக பார்க்கப்படுகிறது.